பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சுகஸ்தானத்தில் குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் புதன் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும், உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மற்றும் கிரக மாற்றங்கள் இந்த மாதம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, வரகின்ற 17ஆம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் 19ஆம் தேதி கலஸ்திரஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் பெயர்ச்சியாகி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதே 19ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில சஞ்சரிக்கிறார். அதே அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கின்றனர். இந்த கிரக நிலை மற்றும் கிரக மாற்றங்கள் காரணமாக உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடுத்தரமான பலன்களை தான் இந்த மாதம் தரப்போகிறாங்க. ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்க போகிறார். எதிலும் ஆதாயம் கிடைக்கும். பேச்சு திறமை அதிகரிக்க செய்யும். பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு இருந்து கொண்டே இருக்கும். பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மனம் மகிழும் காரியங்கள் நடக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல் குறையும் மாதமாக இந்த மாதம் அமையும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவுவதாக இருக்கும். அடுத்தவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். ராசியாதிபதி சனி பகவான் சஞ்சாரத்தால் பண வரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தானாகவே விலகி செல்வார்கள். இந்த மாதத்தின் மத்தியில், அதாவது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிப்பதால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரைவுக்கும் இந்த மாதம் வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதங்கள், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஒருவரை ஒருவர் இந்த மாதம் அனுசரித்து செல்வதனால் நல்லது ஏற்படும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், கேது பகவானின் சேர்க்கையால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை இந்த மாதம் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். புதிய முயற்சிகளில் இந்த மாதத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்கள் தாமதமாக முடியும். மாதத்தின் இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது. மனதில் உயர்வான எண்ணங்கள் தோன்றும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். தேக ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்திற்கு வேண்டியதை செய்து தர இயலும். பொருளாதார நெருக்கடிகள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் குடும்பத்தில் உங்களை பற்றி உயர்வாக பேசுவார்கள். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். சுகஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒரு சில வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். நண்பர்களுடன் வரம்புக்கு மீறி செல்ல வேண்டாம். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுடைய தொழில் வியாபாரம் சீரான பாதையில் செல்லும். உங்களுடைய லாபம் அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை சரியான நேரத்தில் செய்து முடிக்க முடியும். உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது இந்த மாதம் நல்லது. அவிட்டம் 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் திட்டமிட்டு செயல்படும் மாதமாக அமையப் போகிறது. சூரிய பகவானால் உங்கள் வேலைகளில் வேகம் அதிகரிக்கும். எந்த ஒன்றிலும் நிதானம் என்பது இல்லாமல் போகும். உத்தியோகத்தில் இருக்கும் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி உண்டாகும்.
சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தால் தேவையில்லாத பிரச்சனை உருவாக வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். குரு பகவானின் பார்வைகளால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்களும் விலகும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் ஏற்பட்ட தடை நீங்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு தகுதிக்குரிய வேலை கிடைக்கும். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, நகை வாங்குவது என்று செலவுகள் அதிகரிக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சர்ப்ப கிரகம் சஞ்சரிப்பதால் உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். இடம், வீடு, மனை வாங்குவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. ராகு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் உருவாகும் என்பதால் பேச்சில் நிதானத்தை செலுத்துங்கள். கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் தொடர்ந்து பிரச்சனைகள் ஆளாகி வரும். உங்களுக்கு குரு பகவானின் பார்வைகளால் மாற்றத்தை உண்டாக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். தொழில் ஸ்தானத்திற்கும் குரு பகவானின் பார்வைகள் உண்டாவதால் தொழிலில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். மனதில் ஏதாவது ஒரு சிந்தனை ஏற்பட்டு உங்களை குழப்பமடைய வைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தால் குடும்பத்திற்குள் குழப்பம், வேலையில் கவனமின்மை என்ற நிலை உருவாகும். பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் நிதானமான மாதமாக இருக்கப் போகிறது. தாய் வழி உறவினர்களுடன் சங்கடம் என்ற நிலை உருவாகும் என்றாலும் குரு பகவானின் பார்வைகளால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உடலில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். எதிரிகளால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் பெண்கள் உடல்நிலையில் மனநிலையும் முன்னேற்றமடையும். வாழ்க்கை துணைக்கு இருந்த பாதிப்புகள் விலகும். புதிய சொத்து, வாகனம் என்ற விருப்பங்கள் நிறைவேறும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். செவ்வாய் பகவானால் எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும். ஒரு சிலருக்கு விரும்பாத இடமாற்றம் ஏற்படும். நட்பில் கவனமாக இருப்பது இந்த மாதம் நல்லது. நவ கிரகங்களை வழிபட நன்மை உண்டாகும். வாழ்வு வளமாகும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.